வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் கவிஞர் சுரதா எழுதிய காடு என்ற கவிதையினுடைய விளக்கத்தை இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னதாக கவிஞர் சுரதா பற்றிய ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். கவிஞர் சுரதாவுடைய இயற்பெயர், அதாவது அவருடைய அப்பா அம்மா வச்ச பேர் என்ன அப்படின்னு பார்த்தா ராசகோபாலன். இவருக்கு பாரதிதாசன் மேலே மிகுதியான பற்று உண்டு. அதனால் பாரதிதாசனுடைய உண்மையான பேர் சுப்புரத்தினம். அந்த பெயரோட தாசன் அப்படிங்கிறத சேர்த்தி தன்னுடைய பெயரை சுப்புரத்தினதாசன்னு மாற்றிக்கிறார். அந்த சுப்புரத்தினதாசன் அப்படிங்கிற பெயரை சுருக்குனா சுரதான் வரும். சுப்பு அந்த முதலெழுத்து, அப்புறம் ரத்தினம் அதனுடைய அந்த அதில் முதலெழுத்து, தாசன் அப்படிங்கிற முதலெழுத்து. இப்படியாக சுரதா அப்படிங்கிற பேர் அவருக்கு உருவாச்சு. நிறைய ஓமைகளை பயன்படுத்துவார். ஓமைகள்னா ஒப்பிட்டு காட்டுவோம் இல்லையா, இது மாதிரி அது மாதிரி அப்படின்னு, இது போல அது போல, அந்த மாதிரி ஓமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவாராம். அதனால் இவரை ஓமை கவிஞர் அப்படிங்கிற பேரில் அழைப்பாங்க. இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய இருக்குது. அதில் ஒரு சில நூல்கள் என்ன அப்படின்னா அமுதும் தேனும், சாவின் முத்தம், தேன்மழை, துறைமுகம், இந்த மாதிரி நிறைய நூல்களை இவர் எழுதியிருக்கிறார். நம்ம பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய காடு அப்படிங்கிற கவிதை இவருடைய தேன்மழை அப்படிங்கிற அந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கவிதை தான். இந்த கவிதை பார்த்தீங்கன்னா கிளிக்கண்ணி அப்படிங்கிற ஒரு பாவகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வெண்பா, ஆசிரிப்பா, களிப்பா, வஞ்சிப்பான்னு பாவகைகள் உண்டு இல்லையா, அந்த மாதிரி கிளிக்கண்ணி அப்படிங்கிறது ஒரு பாவகை. அது எதற்காக அந்த பேர் வந்துச்சுன்னா, கிளியினுடைய மொழி மாதிரி இனிமையான சொற்களை பேசக்கூடிய பெண்களை நோக்கி சொல்லுவது போல இனிமையான முறையில் உருவாக்கப்பட்ட ஒரு இசை பாடல் வகையை தான் கிளிக்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடலை கிளியே அப்படின்னு வர்றதெல்லாம் என்ன அர்த்தம்? கிளி மாதிரி மொழி பேசக்கூடிய பெண்ணை பார்த்து பேசுவது போல அமைந்தது தான் இந்த கவிதை. சரி, இப்போ நாம கவிதைக்குள்ளே போகலாம். பாருங்க. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. கார்த்திகை தீபம், கார்த்திகை மாதம் விளக்குகள் வைப்போம் வீட்டில். அந்த மாதிரி காடு முழுவதும் அப்படியே பூக்கள் பூத்திருக்குது. அப்போ இந்த பூக்கள் வந்து எதற்கு உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கு, எதற்கு ஊமை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்ம வீட்டில் ஏற்றுவோம் இல்லையா தீபம், பிரகாசமாக பளிச்சுன்னு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி காட்டில் செடி கொடி மரம் இதில் எல்லாம் பூக்கள் பூத்திருக்குது. அது பார்க்குறதுக்கு கார்த்திகை மாத விளக்குகள் மாதிரி அந்த பூக்கள் தெரிகின்றன அப்படின்னு சொல்கிறாரு. கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி. அந்த பூக்களை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்குறப்ப என்ன நடக்கும்? கிளியே பெண்ணே பார்வை குளிருமடி. அந்த இயற்கையாக அந்த பூ பூத்திருக்கக்கூடிய காட்சி, அந்த கார்த்திகை விளக்கு மாதிரி பூத்திருக்கக்கூடிய காட்சியை பார்த்தா நம்முடைய கண்களுக்கு ரொம்பவுமே குளிர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு பாருங்க. காடு பொருள் கொடுக்கும். காட்டில் இந்த நிறைய மரங்கள் மூலமாக நம்ம மேஜைகள், நாற்காலிகள், கட்டில், இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான நிறைய பொருள்கள், கதவு, ஜன்னல் இந்த மாதிரி நிறைய நம்ம தயார் பண்ணிக்கலாம். அப்போ காடு நமக்கு தேவையான பொருள் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் காய்கனி ஈன்றெடுக்கும். அந்த காட்டிலிருந்து நமக்கு நிறைய காய்கள் கிடைக்கின்றன, பழங்கள் கிடைக்கின்றன. அப்போ அதெல்லாமே நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த மாதிரி காய்கனியும் அந்த காடு நமக்கு கொடுக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள்களையும் கொடுக்குது. அது இல்லாமல் அந்த காட்டிலிருந்து வரக்கூடிய காய் கனி இது எல்லாமே அதை அந்த காடு பெற்று தருகிறது. அது எல்லாமே நமக்கு பயனுள்ள வகையில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கூடி கழித்திடவே, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து, கூடினா ஒன்று கூடி, கழித்திட, கழித்திடனா சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்க, கிளியே பெண்ணே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு குளிர்ச்சியான நிழலை அந்த காடு தான் நமக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி கவிஞர் சுரதா சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னு பாருங்க. குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும். அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குகள் இருக்கு. அது என்ன பண்ணுமா, அந்த மரக்கிளைகளில், கொம்புன்னா அந்த மரக்கிளை, அந்த மரக்கொம்புகளில் இருக்கக்கூடிய அந்த பழங்களை பறித்து சாப்பிடுமா. அது மட்டும் இல்லாமல் மரங்கள் வெயில் மறைக்கும். அந்த மரங்கள் அந்த காட்டில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வெயில் காட்டுக்குள்ளே விழாமல் நிழல் தருது. கிளியே பெண்ணே வழியில் தடை இருக்கும். அப்போ நிழல் தர்றதுனால அந்த காடு முழுக்க ஒரு இருளாக இருக்கும். அந்த வழியாக போகிறவங்களுக்கு அது எப்படி இருக்குமா, ஒரு தடையாக இருக்கும், போகிறதுக்கு சிரமமாக இருக்கும், இருள் சூழ்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு கவிஞர். அடுத்து பாருங்க. மாவும் பழுத்திருக்கும் மலரும் விழித்திருக்கும் பூவின் மது சுரக்கும் கிளியே போவார் அடிவழுக்கும். மாவும் பழுத்திருக்கும். மா என்றால் மாமரம். அந்த மாமரத்தில் மாம்பழங்கள் பழுத்திருக்கின்றன. மலரும் விழித்திருக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா விரிஞ்சிருக்குது, பார்க்கறதுக்கு நம்ம கண்ணு முழிச்சிருக்கிற மாதிரி இருக்குதான். மலரும் விழித்திருக்கும் பூவின் மது சுரக்கும். அந்த பூக்கள் இருந்து மது சுரக்குதான். மதுன்னா தேன், தேன் சுரக்கும்னு அர்த்தம், வந்துகிட்டே இருக்கிறது. அந்த பூக்கள்லேருந்து தேன் சொட்டு சொட்டு அப்படியே நிலத்துல விழுந்துகிட்டே இருக்குது. கிளியே பெண்ணே போவார் அடி வழக்கும். அந்த வழியாக நடந்து போகிறாங்க இல்லையா, அந்த பூக்கள்லேருந்து தேன் சிந்தி கிடக்குது நிலத்துல. அந்த வழியாக போகிறவங்களுடைய அந்த பாதம், அந்த அடி கால்கள் என்ன ஆகுதான், அதனால வழுக்குதான். போவார் அடி வழுக்கும் அப்படின்னு சொல்றாரு கவிஞர். அடுத்து என்ன சொல்றாருன்னு பாருங்க. பச்சை மயில் நடிக்கும். அந்த காட்டில் பச்சை நிறமுடைய மயில்கள் எல்லாம் நடனமாடுமா. பன்றி கிழங்கெடுக்கும். பன்றிகள் காட்டில் இருக்கக்கூடிய கிழங்குகளை எல்லாம் தோண்டி சாப்பிடுமா. நச்சரவம் கலங்கும். அந்த பன்றி அந்த கிழங்குகளை தோண்டி எடுக்கிறத பார்த்துட்டு நச்சினை உடைய பாம்புகள், நச்சு அரவம், அரவம்னா பாம்பு, நச்சுன்னா விஷம், அந்த விஷமுடைய பாம்புகள் கூட கலக்கமடையுமா, அதாவது பயப்படுமா. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், நரியெல்லாம் ஊளையிடும். அந்த காட்டில் இருக்கக்கூடிய நரிகள் எல்லாமே ஊளையிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி ஊளையிட்டு ஒலி எழுப்புமா. அடுத்து பாருங்க. கல்லுரல் போன்ற முகம் காட்டிடும் பன்றிகளை மெல்லிய மான் தடுக்கும். அந்த காட்டில் பன்றிகள் இருக்கு. அதனுடைய முகம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உரல் வச்சிருப்போம்ல, அந்த அந்த கல்லுரல் அது மாதிரி முகமாக இருக்குமா. அதை அந்த மெல்லிய மானே அந்த பன்றிகளை தடுத்து விடுமா.
கிளியே பெண்ணே வேங்கைகள் வால் நிமிர்க்கும். அந்த காட்டில் இருக்கக்கூடிய அந்த புலிகள் இருக்கும் இல்லையா, அதை வாலை நிமிர்த்திக்கிட்டு போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து பாருங்க, அதிமதுர தலையை யானைகள் தின்றபடி புதுநடை போடும்படி கிளியே பூங்குயில் கூவும்படி. அதிமதுரம் அப்படிங்கிறது அதி என்றால் மிகுந்தன்னு அர்த்தம், மதுரம்னா சுவைன்னு அர்த்தம். அந்த மிகுதியான சுவையுடைய தலைகள் இருக்கும் இல்லையா காட்டில், இலை தலை, அதை யானைகள் அப்படியே சாப்பிட்டுட்டு புதுசாக தெம்பா ஒரு நடை போடுமா அப்படின்னு சொல்லுது அப்படின்னு சொல்றாரு கவிஞர். புது நடை போடும்படி கிளியே பூங்குயில் கூவும்படி. அந்த காட்டில் இருக்கக்கூடிய அந்த குயில்கள் எல்லாம் என்ன பண்ணுமா, அப்படியே கூவிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்றார். அடுத்து என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். காட்டின் சிறுநெருப்பு காந்தல் மலர் சிரிப்பாம். காட்டில் பார்த்தீங்கன்னா காந்தல் மலர், அது பார்க்கறதுக்கு தீ மாதிரியே இருக்கும் அந்த பூ. அது பார்க்கறதுக்கு அந்த காட்டில் யாரோ சிறு சிறுசாக நெருப்பு வச்ச மாதிரி இருக்குதான். அந்த காந்தல் பூ வந்து சிரிக்கிறது, அந்த பூ பூத்திருக்கிறது காட்டில் நெருப்பு வச்ச மாதிரி இருக்குது. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்களேன். நாட்டில் பெருநெருப்பு, நாட்டின் பெருநெருப்பு கிளியே நம்பிக்கையை மோசமடி. அந்த காட்டில் இருக்கக்கூடிய அந்த சின்ன நெருப்புங்கிறது காந்தல் பூவை சொல்றாங்க, அது சிரிப்பு. ஆனால் நாட்டில் பெரு நெருப்பு, நாட்டுக்குள்ள ஒரு பெரிய நெருப்பு என்ன தெரியுமா, நம்பிக்கை மோசம் பண்றாங்க இல்லையா, அதுதான் அடி பெண்ணே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து பாருங்க, இலைகள் உதிர்ந்த மரம் ஏந்தும் கிளைகள் எல்லாம் வளை நிழல் போன்றிருக்கும் கிளியே வறுமை நிலை குறிக்கும். இலைகள் உதிர்ந்த மரம், காட்டில் அங்கங்கே சில மரங்களில் இலைகள் இல்லாமல் உதிர்ந்து கிடக்கும். அந்த இலைகளை ஏந்தி இருக்கக்கூடிய அந்த கிளைகள், அந்த கொம்புகளில் பார்த்தீங்கன்னா கொம்புகளில் இலை அங்கன்னுமா இங்கன்னுமா இருக்கும். அந்த இடத்துல நிழல் விழுகும் இல்லையா, அது வந்து வளை நிழல் போல இருக்கும். வளை இருக்கும் இல்லையா, ஓட்ட ஓட்டையா, அந்த மாதிரி நிழல் வந்து பூமியில் இருக்கும். இது வந்து எதை குறிக்கிறது தெரியுமா பெண்ணே, வறுமை நிலை குறிக்கும். இந்த இல்லாத ஏழைகள் அவங்க உடம்புல போட்டக்கூடிய ஆடைகள் கிழிசலாக இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதோ அது மாதிரி அங்கேயும் அந்த மரங்கள் இருக்கின்றன. அந்த இலைகள் உதிர்ந்த மரம், அதில் அந்த கிளைகள்ல இருந்து பெருசாக இலைகள் இருக்காது, அங்கங்கே இலைகள் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா வளை நிழல் இருக்கும் இல்லையா, வலை எப்படி இருக்கும் ஓட்ட ஓட்டையா, அந்த மாதிரி நிழல் இருக்கும். அதை பார்த்தா ஒரு வறுமை நிலையில் இருப்பவர் போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு கவிஞர். அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதிகளே. அந்த காட்டில் வேற என்னவெல்லாம் இருக்குது? சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, கரடி, சிறுத்தை, இது மாதிரி விலங்கினங்கள் எல்லா பக்கமும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குமடி கிளியே பெண்ணே இயற்கை விடுதிகளே. விடுதி அப்படின்னா தங்கக்கூடிய இடம். அது என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரம் தங்கியிருக்கும், அந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம விடுதியில் போய் தங்குறோம்ல, வெளியில் எங்காச்சும் அறை எடுத்து தங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த காட்டில் இருக்கக்கூடிய விலங்கினங்கள் என்ன பண்ணும், ஒரு இடத்துல இருக்கும், அங்கே என்னென்ன கிடைக்குதோ அதை அனுபவிக்கும், அங்கே வேலை முடிஞ்சுதான் அடுத்த இடத்துக்கு போகும். அந்த மாதிரி அந்த காட்டில் சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை இது போன்ற விலங்கினங்கள் எல்லா பக்கம் என்ன பண்ணுமா, அந்த இயற்கை தங்குமிடமாகிய அந்த அந்த இடத்துல அலைந்து திரியும் அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்கிறார். அப்போ இந்த கவிதை முழுக்க இயற்கை பற்றிய கவிதை. அந்த காடு தான் இயற்கையில் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது, அந்த காடு தான். அப்போ அதனுடைய சிறப்பை பற்றி சொல்கிறாரு.
இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா காட்டுப்பூக்களுக்கு எதையெல்லாம் கவிஞர் சுரதா வந்து ஓமையாக சொல்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. காட்டினுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த கவிதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அந்த காடுங்கிற பாடலில் விலங்குகளுடைய செயல்கள் என்ன அப்படிங்கிறத கவிஞர் சொல்கிறாரு. அந்த காட்டை இயற்கை விடுதி அப்படின்னு கவிஞர் என்ன காரணத்தினால சொல்கிறாரு. அப்போ இது எல்லாம் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்தா நமக்கு தெளிவாக புரியும். ரொம்பவுமே எளிமையான கவிதை. அந்த இயற்கை பற்றி, இயற்கையினுடைய அழகை பற்றி, இயற்கை மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பயன்கள் பற்றி எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு கவிதையாக இருக்கிறது. அந்த அப்படிப்பட்ட இயற்கையை நாம் என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும். அந்த மரங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அந்த காடுகளை பாதுகாக்கிறது நம்மை நாமே பாதுகாத்துக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிற அந்த உண்மையை நாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் கவிஞர் சுரதா இந்த காடு அப்படிங்கிற கவிதையை எழுதியிருக்கிறார். நன்றி.